அதிகாரத்தில் வாயில் வந்து கோயில் காட்ட என்று வழக்குரைக்காதையில் வருது. வாயில் அப்படின்னா வாயிலை மறைத்திருக்கக்கூடிய வாயில் காப்போனை குறிக்குது. கோயில் அப்படிங்கிறது கோயிலில் அமர்ந்திருக்கக்கூடிய மன்னனை குறிக்குது. அப்போ வாயில் என்பது வாயில் காப்போனையும் கோயில் என்பது மன்னனையும் காட்டுவதனால அல்லது ஆகி வருவதனால அது ஆகு பெயர். வாயில் வாயில் காப்போனுக்கு ஆகு பெயர், கோயில் மன்னனுக்கு ஆகு பெயர். ஆனால் அன்மொழித்தொகைன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை அப்படின்லாம் தொகை இருக்கு இல்லையா? அந்த தொகைக்கெல்லாம் அப்பால் பிறந்த ஒரு தொகை தான் அன்மொழித்தொகை அப்படின்னு பேர். உதாரணமாக அதே இடத்துல யாரையோ நீ மடக்குடியோய் என்று மன்னன் கேட்குறான். மடக்குடின்னு என்ன அர்த்தம்? மடத்தை உடைய குடி. ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருவு, உடை என்பது பயன். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. ஆனால் மடக்குடி என்பது யாரை குறிக்குது? கண்ணகியை குறிக்குது. அப்போது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையாக இருந்தாலும் அது கண்ணகிக்கு ஆகி வருவது இல்லையா? அதனால் அந்த இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை. அதாவது ஒரே சொல்லில் இருந்துச்சுன்னா அது ஆகு பெயர், ரெண்டு சொல்லாக இருந்தால் அது அன்மொழித்தொகை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரே சொல்ல வாயில் கோயில்னு ஒரே சொல் வந்தால் அது ஆகு பெயர். மடக்கொடின்னு ரெண்டு சொல் வந்துச்சு அப்படின்னா அது அன்மொழித்தொகை. அப்போ மடக்கொடி என்பது மடத்தை உடைய கொடி, இரண்டாம் வேற்றுமை உருவம் பயன் உடன் தொக்க தொகை. அந்த மடக்கொடி என்பது யாரை குறிக்குது? கண்ணகியை குறிக்குது. அப்போ வேற்றுமை உறுப்பு புறத்து பிறந்த கண்ணகிக்கு ஆகி வருவதனால அது அன்மொழித்தொகை. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனும் உடன் தொக்க தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆகு பெயருக்கும் அன்மொழித்தொகைக்குள் வேறுபாடு நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அது முக்கியமான வினாவாக கேட்கப்படும். நன்றி, வணக்கம்.